Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நிலா வந்து பஸ்ஸில் அலைஞ்சு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக சேரன் வந்து காரு எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சுருப்பாங்க. எதுக்காக காரு, நான் பஸ்லேயே போயிட்டு வந்திருப்பேனே அப்படின்ற மாதிரி நிலா சொல்லுவோம். நம்ம சோழன் இருந்துட்டு, இங்கே பார் நிலா, அங்கே இங்கேன்னு நீ அலைய தேவையில்ல, கார்லேயே போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம டிரைவர் தான் உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிகிட்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலா கிளம்பி போயிடுறாங்க. போகிற வழியில் இங்கே நடேசன் வந்து குறுக்கில் நின்று நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். யாரா இவர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிரைவருமே வண்டியை ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடேசன் வந்து உள்ளே ஏறி உட்காந்துக்கிறாங்க. எங்கள் நிலா வந்து பயங்கர ஷாக்காக வராங்க. நீங்கள் எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படிம்மா எங்கள் வீட்டு பொண்ணை நான் எப்படி தனியாக அனுப்ப முடியும், நானும் உன் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே நம்ம நடேசன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் நிலாவுமே சரி ஓகேன்ற மாதிரி தான் இது பண்ணுறாங்க. காலேஜ் அண்ணன் போயிடுறாங்க. இங்கே நடேசன் இருந்துட்டு, சரிப்பா நிலா, நீ போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, நான் வெளியவே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் சொல்கிறாங்க. நம்ம நிலாவுமே போயிட்டு காலேஜில் என் சர்டிஃபிகேட் எல்லாமே தொலைஞ்சு போயிடுச்சு, ரீஅப்ளை பண்ணணும், கிடைக்கும்ல, ரீஅப்ளை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், எனக்கு சர்டிஃபிகேட் முக்கியமாக தேவைப்படுது, நான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அந்த காலேஜில் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம தாஸ் குடும்பத்துக்கு தெரிஞ்சவங்க தான். இப்படி நிலா வந்திருக்காங்கன்ற விஷயத்த தாஸுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இப்படி உங்கள் தங்கச்சி இது சர்டிஃபிகேட் தொலைஞ்சு போச்சு, அது ரீ ரீஅப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் தாஸ் இருந்துட்டு, ஓ அங்கே வந்திருக்காளா அவ, இங்கே பாருங்கள், அவளுக்கு சர்டிஃபிகேட் எதுவுமே அப்ளை பண்ணாதீங்க, கொடுக்கவும் கொடுக்காதீங்க, நான் உடனே அங்கே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாஸ் வந்து சொல்கிறாங்க. சரிங்க சார், நீங்கள் வர வரைக்கும் அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தாஸ் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க நிலா வந்திருக்க விஷயத்த. அவங்க அப்பாவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருடா தாஸு, அவள் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டே போகக்கூடாது, அவளுக்கு சர்டிஃபிகேட்டே கிடைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, அதுக்காக தான் நான் இப்போ கிளம்பி போக போகிறேன், அவளை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவோட அம்மா இருந்துட்டு நிலாவை பார்க்கணும் போலவே இருக்குது அவங்களுக்கு. உடனே நானும் வரட்டுமாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், வேண்டாம்மா நீங்கள் இங்கே இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே மதி வந்து ஐயோ சர்டிஃபிகேட்டை கிடைக்க விடாமல் பண்ண போகிறாங்களே, நம்ம நிலாவுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலா வந்து ஃபோனவே எடுக்கிறதில்ல, அவங்களுக்கு ரீச் ஆகிறதுல என்னவோ தெரியல, அதனால் ஃபோன் வந்து எடுக்கிறதில்ல. அதுக்கப்புறம் எங்கள் தாஸ் வந்து காலேஜுக்கு வந்துடுறாங்க. தாஸை பார்த்த நிலா வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இவன் எதுக்காக இங்கே வரான், இவன் வந்தானா நாம் நினச்சி வந்த காரியம் எதுவுமே நடக்காதே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
நம்ம நிலா இருந்துட்டு அங்கே ப்ரொஃபஸர்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, சர்டிஃபிகேட் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி. உடனே தாஸ் வந்து அப்படியெல்லாம் சர்டிஃபிகேட்டெல்லாம் உனக்கு கிடைக்காது, நான் சொன்னால் மட்டும்தான் உனக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும், அதுக்கு நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருடா, நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கல, உன் வம்புக்கும் நான் வரல, நான் வேலைக்கு போகணும், அதுக்காக எனக்கு சர்டிஃபிகேட் தேவைப்படுது, அதனால் வாங்க வந்திருக்கேன், தயவு செஞ்சு இதில் எதுவுமே குழப்பம் பண்ணாத, இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஓ நான் போகிறதுக்காக தான் வந்திருக்கேனா, ஏ ஊர் பொறுக்கி, இங்கே பார், நான் சொல்கிறத கேட்க போறியே இல்லையா, இங்கே பாருடா, நீ சொன்னதெல்லாம் என்னால் கேட்கவே முடியாது, என் இஷ்டமாக தான் நான் இருப்பேன். ஆமாம் ஆமாம், இப்போ உன் இஷ்டமாக தான் அந்த டிரைவரை இழுத்துட்டு ஓடிக்கிற, அஞ்சு ஆம்பளைங்களுக்கு நடுவில் தில்லாக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்க, உன்னெல்லாம் பெருமையாக தான் சொல்லணும், சீ உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாஸ் வந்து நம்ம நிலாவை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு நீ இங்கேருந்து போயிடு, இல்லை எனக்கு கோவம் வந்துடும், நான் ஒழுங்காக தாண்டா இருக்கேன், நான் என் சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறேன், அது உனக்கு பிடிக்கலையா, எதுக்காக கெடுத்து விடணும்னு நினைக்கிற, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே தாஸ் இருந்துட்டு, இங்கே பாரு நிலா, நான் சொன்னால் மட்டும்தான் உனக்கு சர்டிஃபிகேட்டே கொடுப்பாங்க, அப்படி இருக்கிறப்ப நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டுக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நீ நினைக்கிற மாதிரி சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்கே நிலா இருந்துட்டு அப்படி என்ன தான் சொல்கிறையோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி என்ன என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து நீ நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டுக்கிட்டே தான் இருக்கணும், அதே சமயம் அந்த சோழன் கட்டின தாலி உன் கழுத்தில் இருக்கக்கூடாது, நீ அவனை நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ நீ எதுக்கு ஐடியா பண்ணுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க, அதுக்காக தானே என்னை வர சொல்கிற, உன்னுடைய கேடி மொழியெல்லாம் எனக்கு தெரியாதடா, இங்கே பார், வீட்டுக்கு மட்டும் நான் எக்காரணத்து கொண்டு வரவே மாட்டேன், நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நல்லா சம்பாதிச்சு என் சொந்த காலில் நின்று என்னுடைய வளர்ச்சியை பார்த்து நீங்கள் எல்லாரும் மூக்கு மேலே கையை வைக்கணும், அந்த அளவுக்கு நான் வளர்ந்து காட்டுவேன், அது வரைக்கும் வீட்டு பக்கம் காலடி கூட எடுத்து வைக்க மாட்டேன், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்ட்டு எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் தாஸ் இருந்துட்டு முடிஞ்சால் உன்னால் சர்டிஃபிகேட்டை வாங்க முடிஞ்சால் வாங்கிட்டு போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நிலாவோ ப்ரொஃபஸர்கிட்ட கேட்குறாங்க, சார் தயவு செஞ்சு என் சர்டிஃபிகேட்டை ரீஅப்ளை பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்துருங்க ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. எங்கள் ப்ரொஃபஸர் இருந்துட்டு, இங்கே பார்ப்பா நிலா, உன் அண்ணன் சொன்னால் மட்டும்தான் என்னால் சர்டிஃபிகேட்டை கொடுக்க முடியும், இல்லைன்னா என்னால் கொடுக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார், என் அண்ணனா இங்கே படித்தான், அவனோட சர்டிஃபிகேட்டை கேட்குறேன், ஏன் சர்டிஃபிகேட் தானே கேட்குறேன், அதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை சார், ஆவணெல்லாம் எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என் சர்டிஃபிகேட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி மிரட்டி கேட்க, இங்கே பாருமா நிலா, சும்மா நீ மிரட்டின அப்படின்னாலாம் அதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆளே கிடையாது. இங்கே பாருப்பா, உன் அண்ணன் சொன்னால் மட்டும் தான் கொடுக்க முடியும், நீ வெளியே போப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலேஜை விட்டு வெளியே துரத்திடுறாங்க. நிலாவுக்கு பயங்கர கோவமாக வருது. நிலாவை பார்த்த நடேசன் இருந்துட்டு, என்னம்மா சர்டிஃபிகேட் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை அங்கிள், எல்லாம் என் அண்ணன் வந்து கெடுத்து விட்டுட்டான், என் அண்ணன் சொன்னாதான் சர்டிஃபிகேட்டவே கொடுப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம நடேசனுக்கு பயங்கர கோவம் வருது. இருமா நான் ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வேட்டியை மேலே கட்டிக்கிட்டு போக நம்ம நிலாவோ வேண்டாம் அங்கிள் நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. உடனே இங்கே தாஸ் வந்துட்டு, ஓ கூடவே ரவுடியும் கூட்டிகிட்டு வந்துட்டியா, இவன் யாரு, ஓ சோழனோட அப்பனா அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை குறைவாக பேசுகிறாங்க. நிலா இருந்துட்டு, இங்கே பார், இதுக்கப்புறம் இவரை மரியாதை இல்லாமல் பேசினேன் பேசுறதுக்கு நாக்கு இல்லாமல் பண்ணிடுவேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ இந்த குடும்பத்தை பற்றி பேசுனா உனக்கு கோவம் வருதோ, அந்த அளவுக்கு அந்த வீட்டில் நீ செட்டில் ஆயிட்டியா, ஊர் பொறுக்கின்னு ஜாலியாக இருக்கல்ல, உன்னை அவுத்து விட்ட கழுத மாதிரி ஆயிடு ஆகிப்போச்சு, உன்னெல்லாம் அப்பாவும் அம்மாவும் பெற்றதுக்கு ஒரு கல்லை பெற்றிருந்துக்கலாம், அந்த கல் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேச இங்கே நம்ம நடேசனுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருப்பா, என் மருமகளை பற்றி தேவையில்லாமல் தப்பு தப்பாக பேசினேன் அம்புடு தான், என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, எங்கள் ஊரில் வந்து கேட்டுப்பாரு என்னை பற்றி, நான் யாருன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் பொண்டாட்டியை கல்லை தூக்கி போட்டு கொலை பண்ணவன் தானே நீ, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் தானே நீ, உன்னை பற்றி எல்லாம் விசாரிச்சு தான் வந்திருக்கேன் நான், அந்த வீட்டிலலாம் இவ எப்படி தான் இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நடேசனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே நிலா வந்து நடேசனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, அவர் குடும்பத்தில் எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, என் இஷ்டத்துக்கு இருக்க விடுறாங்க, நான் என்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குறாங்க. ஆனால் என் அம்மாவும் என் அப்பாவும் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க, எனக்கு பிடிச்சத ஒரு விஷயத்த செய்ய விட மாட்டாங்க. ச்சே, அந்த குடும்பத்தில் இருக்கிறத விட சோழன் குடும்பம் எவ்வளவோ மேலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ உன் விருப்பப்படி விட்டுட்டாங்கன்னா அவங்க நல்லவங்களா, அப்போது நல்லா உன்னை ஊர்மையை விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேச, இங்கே பாருடா, தேவையில்லாமல் இப்படி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருந்த, அவ்வளோதான் சொல்லிட்டேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் வீ அதாவது வெளியே வந்து கூட்டுறதுக்காக ஒரு தொடப்பம் வச்சுருப்பாங்க. அந்த தொடப்பத்தை எடுத்துகிட்டு வந்து உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை கெட்டுரும், இதுக்கப்புறம் என்னை தரக்குறைவாக பேசினேன் பேசுறதுக்கு வாய் இல்லாமல் பண்ணிடுவேன், தொடப்பக்கட்டிலே அடிவிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாசுக்கு என்ன நிலா வாயெல்லாம் ஓவராக நீளுது, ஓ அந்த பட்டிக்காட்டு குடும்பத்து கூட சேர்ந்துக்கிட்டு உனக்கு இப்படி புத்தி மாறிடுச்சு போல, தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்க, சி தொடப்பக்கட்டியில் அடிக்கிறேன்னு சொல்கிற, இதெல்லாம் எங்கத்துல இருந்து கற்றுட்டு வந்த, நீ எல்லாம் படித்த பொண்ணா? எங்கள் பார் நிலா, நான் சொல்லாமல் உனக்கு சர்டிஃபிகேட்டே கிடைக்காது. நான் சொல்கிறத கேட்டால் மட்டுமே உனக்கு சர்டிஃபிகேட் கிடை. தாஸ் பேசிக்கிட்டு இருக்கப்பவே எங்கள் நடேசனுக்கு கோவம் வந்துடுது, அடிக்க வந்துடுறாங்க. உனக்கு என்னடா பிரச்சனை? என் மருமக சர்டிஃபிகேட் வாங்குறதுக்காக வந்திருக்கா, அவளுக்கு கொடுக்கறதுல நீ எதுக்காக குறுக்கா வந்து நிற்கிற? நான் அதுக்கப்புறம் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், ஒழுங்காக இங்கேருந்து போ. நிலா வாமா, நம்ம உள்ளே போயிட்டு கொடுக்கு கொடுக்குவாங்களா மாட்டாங்களான்னு திரும்பவும் கேட்டுட்டு வந்துடுவோம். அப்படி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போவோம். போலீஸ்கிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்ம சர்டிஃபிகேட்டை கொடுத்து தான் ஆகணும். அவங்க இப்படியெல்லாம் சீப்பாக பேசிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. போலீஸ் வந்தாங்கன்னா நாலு வார்த்தை நாலு தட்டு தட்டி விட்டாங்க அப்படின்னா உனக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிருது, நீ வாப்பா ஒரு முறை நம்ம போயிட்டு கேட்டுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நிலாவுமே கூட போகிறாங்க. நம்ம நடேசன் வந்து எப்படியாவது நம்ம நிலாவுக்கு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.